ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஈரோடு ராம்தேவ் மெட்டல் இருந்து சித்ரா பேசுறேன். ராம்தேவ் மெட்டல் எங்க இருக்குன்னா பழைய ராஜாராம் தியேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்கு. மணிக்கூண்ட்ல இருந்து நேரா வந்தீங்கன்னா பவானி போற ரோட்ல சிடி பில்டிங் பக்கத்துல எங்க கடை லான்ச் ஆயிருக்குங்க. இப்ப வந்து புதுசா ஃபோர் பிரதர் கம்பெனில இருந்து இட்லி பாத்திரம் எல்லாம் வந்திருக்கு. ட்ரெண்டிங் மாடல்ல வந்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, இது வந்து கியூட்டா சின்னதா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஆகிற மாதிரி இருக்குங்க. இது வந்து இந்த மாதிரி கடாய் மாடல்ல வந்திருக்கிறதுனால நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. இது வந்து 8 குழி, ஒரு தட்டுக்கு 4 குழி வரும்.
ம். ம்.
8 குழி சின்ன ஃபேமிலிக்கு இது ஓகே.
ம். ம்.
ஒரு இடியாப்ப தட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
ம். சரி, சரி.
இது வந்து ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஹேண்டில் எல்லாமே ஸ்டீல்ல இருக்கு.
ம்.
அதே மாதிரி இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம், உங்களுக்கு கேஸ் அடுப்புலயும் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து மினி இட்லிக்கு நம்ம வந்து பிளேட்டு தான் பார்த்திருப்போம்.
ஓகே.
இது வந்து குண்டாவோட வருது.
ம். ஓ!
இட்லி தட்டு குண்டாவோட வருதுங்க.
ம்.
இது வந்து 4 தட்டு வருது.
ம்.
நம்ம குழந்தைங்க வீட்டுல வந்து பெரிய இட்லி ஊத்தினோம்னா நம்ம சாப்பிட மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதனால இது வந்து இதுல குட்டி குட்டியா ஊத்தி கொடுத்தோம்னா, சாம்பார் ஊத்தி கொடுத்தா நல்லா கியூட்டா சாப்பிட்டுக்குவாங்க.
ம்.
இது மினி இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஏதாவது பண்றது மல்டிபிள் எல்லாமே பண்ணிக்கலாங்க.
ம்.
இதுல நல்லா ஹெவியா இருக்கு. 2 சைடு ஹேண்டில் வந்திருக்கனால நம்மளுக்கு கை வந்து சுடாது. 4 தட்டு வருது, 32 இட்லி வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு 850 அந்த ரேஞ்ச் வருங்க.
ம்.
சின்னது வந்து 650 அந்த ரேஞ்ச் வருங்க.
ஆ.
நெக்ஸ்ட் அதுலயே வந்து பெரிய ஃபேமிலிக்கெல்லாம் ஆகிற மாதிரி 20 இட்லி வர மாதிரி இருக்குங்க.
ம்.
இதுல 20 இட்லி வரும், 4 தட்டு வரும். ஒரு தட்டுக்கு வந்து 5 இட்லி வருங்க. இந்த மாதிரி 5 இட்லி வரும். இதுல 4 தட்டு வந்துரும். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு மினி இட்லி பிளேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து 3 தட்டு ஊத்திட்டு இந்த இட்லி பிளேட் ஒண்ணு கூட வச்சு குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு இடியாப்ப தட்டு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம வந்து சோளக்கருது, குச்சிக்கிழங்கு அந்த மாதிரி எல்லாம் வேக வச்சு குழந்தைகளுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸா கொடுத்துக்கலாங்க. ஆமாங்க, இது எண்ணெய் தடவி ஊத்திக்கலாம்.
ஓ! ஓகே.
எண்ணெய் தடவி ஊத்துற மாடல்ல தான் இருக்கு. இப்ப வந்து ஸ்கொயர் இட்லி பாக்கலாங்க.
ம்.
ஸ்கொயர் இட்லி வந்து உங்களுக்கு டோர் வந்து இந்த மாதிரி ஓபன் பண்ற மாதிரி இருக்குங்க. இதுலயே அதே மாதிரி ஒரு தட்டுக்கு வந்து 4 இட்லி வரும்.
ம். ஓ!
இந்த மாதிரி பெருசா இருக்குங்க.
4 பெருசா இருக்கு இல்லைங்களா?
இது ஆயில் தடவி ஊத்துறதான். இதுல 4 தட்டு வரும்.
ம். ம்.
4 தட்டு. அப்புறம் பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு இது டோக்லா தட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
தட்டு இட்லி ஒண்ணு, மினி இட்லி தட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
ஓ! சரி, சரி, சரி.
இது ரெண்டு இதுக்கு ஃப்ரீயா வருது.
ஓ!
நம்ம இதுல வந்து ஒரு தட்டு எடுத்துட்டு கூட நம்ம இந்த தட்டு ஒண்ணு வச்சு ஊத்தி கொடுத்துக்கலாம்.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து உங்களுக்கு 3000 அபவ் வரும். ஆமா, ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். உங்களுக்கு அடியில வந்து இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம், கேஸ்லயும் வச்சுக்கலாம்.
ம்.
அப்புறம் அதுலயே வந்து நம்ம இப்ப ரவுண்ட் இட்லி எல்லாம் பார்த்தோம், மினி இட்லி எல்லாமே பார்த்தோம்.
ம்.
இப்ப பாருங்க, ஸ்கொயர் இட்லியே ஸ்கொயர்ல வர்ற மாதிரி வந்திருக்குங்க.
ஓ! சரி, சரி. ஸ்கொயர் இட்லிங்களா?
ஆமாங்க, அது வந்து இந்த மாதிரி நம்ம கையில வந்து துணி எல்லாம் புடிச்சு எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஆவி எல்லாம் அடிக்கும் கையில.
சரி, சரி, சரி. ம். ம்.
இப்ப பாருங்க, இந்த மாதிரி கீயோட வந்திருக்கு அழகா.
ஓ! வித்தியாசமா இருக்கு.
ஆமா பாருங்க, அழகா இருக்கு பாருங்க, கீயோட வந்திருக்கு.
ஆ.
ஆமாங்க, ஒரு தட்டுக்கு வந்து 4 இட்லி, 5 தட்டு வந்துரும்.
ஓகே. ம்.
ஆமா, 20 இட்லி பாருங்க, ஸ்கொயர் ஷேப்ல ஒரு இட்லி அழகா இருக்கு.
ம்.
நம்ம பிளேட்ல எடுத்து போடும்போது சாப்பிடுறதுக்கு நல்ல லுக்கா இருக்கும்.
ம்.
ஸ்கொயர் ஷேப்ல வந்துரும். இது அதே மாதிரி ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வருதுங்க.
ம்.
3000 பக்கம் வரும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வர்றதுனால நம்மளுக்கு வந்து இண்டக்ஷன்லயே வச்சுக்கலாம், கேஸ்லயே வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரினா இது கூட வாங்கி நம்ம கிஃப்ட் கொடுக்கலாம்.
ம்.
ரிலேஷன் குள்ளார அந்த மாதிரி வெளியில யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வாங்கி கொடுத்துக்கலாங்க. இப்ப வந்து அடுத்தது வந்து மினி இட்லியுமே ரவுண்ட் இட்லி சேர்ந்த மாதிரி வந்திருக்குங்க பிளேட்டு.
அடுத்ததுக்கா?
ஆமா, இதுல வந்து பெரியவங்களுக்கும் இட்லி ஊத்திக்கலாம், சப்போஸ் குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகணும், காலையில அவசரத்துல நம்ம வந்து இட்லி குட்டி இட்லி வேணும்னு சொன்னாங்கன்னாக்கா இந்த சைட்ல ஊத்தி கொடுத்துக்கலாங்க.
ஓ!
இதுலயே அதே ஆமாங்க, இங்க பாருங்க, இது வந்து பெரிய இட்லி ஊத்துறது, இது சைட்ல வந்து மினி இட்லி ஊத்துறது.
சைட்லைங்களா? ஓ! சரி. ஓகே. ம். ஓகே. ஓ!
இது அதே மாதிரி 5 தட்டு 6 தட்டு அந்த மாதிரி அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
இது வந்து நம்ம பாத்திரம் வாங்கணும்னு இல்லைங்க, இந்த பாத்திரம் வாங்கினோம்னாவே இந்த பாத்திரத்துக்குள்ள நம்ம இதை வச்சு ஊத்திக்கலாம். இது வந்து தட்டு மட்டும் உங்களுக்கு வந்து 700 அந்த மாதிரி வருங்க.
வந்துரும். ஓ! சரி.
ஆமா, இதுல வந்து 3 தட்டுல இருந்து எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்தது வந்து இப்ப நம்ம பெரிய இட்லி சின்ன இட்லி எல்லாமே பார்த்தோம். இப்ப சின்ன இட்லி மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஸ்டாண்டோட இருக்குங்க எங்க கிட்ட.
ஓ!
ஆமா, இது வந்து இங்க மாதிரி 3 தட்டுல இருந்து 6 தட்டு வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி இப்ப எல்லாத்துக்கும் வந்து உரம்பரை வந்துருவாங்க, டக்குன்னு வந்து இட்லி ஊத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பெரிய இட்லி ஊத்திக்கலாம், இன்னொரு அடுப்புல வச்சு சின்ன இட்லி ஊத்தி கொடுத்துக்கலாம், சாம்பார் ஊத்தி குடுக்குற மாதிரி. இது வந்து கியூட்டா இருக்கு. ஒரு தட்டுக்கு வந்து 5 இட்லி வரும்.
ம்.
அந்த மாதிரி 6 தட்டுக்கு 30 இட்லி வந்துருங்க.
30.
இது வந்து உங்களுக்கு 650 அந்த மாதிரி வருங்க. அதுலயே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டோட வந்துருங்க. ஸ்டாண்டோட வந்து ஒரு தட்டுக்கு 5 இட்லி வரும். நம்ம இப்படி இட்லி ஊத்திட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டுக்குள்ள வச்சு நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ள வச்சுக்கலாம். பாத்திரத்துல வைக்கலாம், குக்கர்லயே வச்சுக்கலாங்க.
நார்மல் இட்லி
நம்ம வீட்டுல குக்கர் இருந்து 5 லிட்டர் குக்கர், 3 லிட்டர் குக்கர் அந்த மாதிரி இருந்துன்னா அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி இது உள்ள வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுலயே வந்து இடியப்ப தட்டு வந்திருக்குங்க. இது அதே மாதிரி ஸ்டாண்ட்ல வந்திருக்கு. இதுல இடியப்பம் வந்து நம்ம ஊத்திட்டு உள்ள வச்சு நம்ம இட்லி பானைக்குள்ள வச்சு அவிச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் வருங்க. எல்லாமே ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குங்க. அப்ப நீங்க கிஃப்ட்டுக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா நேம் பிரிண்ட் போட்டு தருவாங்க. அது வந்து ஒரு பீஸுக்கு தகுந்த மாதிரி வருங்க. 10 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. லோகோ போட்டு வேணாலும் கடைகளுக்கு நம்ம லோகோ போட்டு வேணாலும் போட்டு தராங்க. ஆமாங்க, கொரியர் இருக்குங்க. வாட்ஸ்அப்ல நம்பர் வருங்க, அதுல போட்டு நீங்க கொரியர் பண்ணீங்கன்னா கொரியர்ல நாங்க அனுப்பி விடுறோம். எந்த ஊருக்கு வேணாலும் இங்கிருந்து ஈரோட்ல இருந்து சென்னை வரைக்கும் எங்க வேணாலும் நாங்க கொரியர் போட்டு விடுறோங்க. இப்ப வந்து நம்ம சின்ன சின்ன ஃபேமிலிக்கு குடும்பத்துல அந்த மாதிரி எல்லாம் தான் இட்லி பானை பார்த்தாங்க. இப்ப வந்து கமர்ஷியலா ஒரு இட்லி பானை வந்திருக்கு. இட்லி இது வந்து உங்களுக்கு டோர் வந்து இப்படி ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணிட்டு இங்க பாருங்க, இந்த மாதிரி தட்டு இந்த மாதிரி உள்ள இருக்கு. இது இந்த மாதிரி ஒரு தட்டுக்கு 9 இட்லி வருங்க. அந்த மாதிரி 108 இட்லி வருங்க இதுல. ஆமாங்க, புதுசா ஹோட்டல் ஆரம்பிக்கிறவங்க, அப்புறம் கேன்டீன் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் ஹாஸ்டல் இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த இட்லி பாத்திரம் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. அப்புறம் நம்ம வீட்லயே வந்து ஒரு விருந்து வைப்போம், ஏதோ ஒரு வளகாப்பு அந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் வரும்போது இந்த மாதிரி பெரிய இட்லி பாத்திரம் வாங்கி நாமளே இட்லி ஊத்திக்கலாங்க. கடையில வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே இட்லி ஊத்தி இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். துணி போட்டு யூஸ் பண்றதாங்க இது. ஆமா, அலுமினியத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து கேஸ்ல தான் வச்சுக்க முடியுங்க. ஆமா, இதுல வந்து 108 இட்லி வருங்க. ஒரு 7000 ரூபாய்க்குள்ள வருங்க. இப்ப வந்து நெக்ஸ்ட் பிரியாணி பாட் பாக்கலாம் வாங்க. இது வந்து குட்டியா கியூட்டா பிரியாணி பாட்டு. இது வந்து 2 பேர் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஃபேமிலியில 2 பேர் இருக்கிறவங்க, இல்ல வந்து தனியா மென்ஷன்ல தங்கி இருக்கிற பசங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குங்க. ஹேண்டிலுமே ஸ்டீல்ல வந்திருக்கு. மேல மூடியிலே இந்த மாதிரி ஸ்டீல் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து மேட் பினிஷிங்ல இருக்கு, வெளியில வந்து கிளாஸ் பினிஷிங்ல வந்திருக்கு. இதுல வந்து நம்ம ஒரு அரைப்படி ரைஸ் போட்டு அரைப்படி கறி போட்டு நம்ம பிரியாணி பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்பெல்லாம் குக் பண்ணணும்னா 1 hour 2 ஹவர்ஸ்க்கு சூடு அப்படியே இருக்குங்க. இது வந்து ட்ரைப்ளை கோட்டிங்ல கொடுத்துருக்காங்க. ட்ரைப்ளேல இண்டக்ஷன்லயே யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லயே வச்சுக்கலாம்.
ஓ! ட்ரைப்ளே. Yes sir.
அதுலயே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், இது வந்து 1 கிலோ சமைச்சுக்கிற மாதிரி இருக்கு.
Okay.
அதுலயே இது அதே மாதிரி ரெண்டு பக்கம் ஹேண்டில் கொடுத்துருக்கனால நம்மளுக்கு எடுத்து இது பண்ணிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். இது வந்து ஒரு கிலோ கறி 1 கிலோ ரைஸ் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து அதுலயே பிக் சைஸுங்க இது. இதுல பாருங்க 2 கிலோ ரைஸ் போட்டுக்கலாம், 2 கிலோ கறி போட்டுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி ஒரு குட்டியா சமைக்கணும், ஒரு கெஸ்ட் 4-5 பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவசரமா என்ன பண்றதுன்னு சொன்னா இந்த மாதிரி இதுல சமைச்சுக்கலாம். இது பிரியாணி மட்டும் இல்ல, வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுக்கலாம், தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம், குழம்பெல்லாம் வச்சுக்கலாம், கறி வறுத்துக்கலாம், எல்லாமே இதுல பண்ணிக்கலாம். இது மல்டிபிள் தாங்க. அடியில வந்து பிளாட்டா வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு இண்டக்ஷன்லயும் கேஸ்லயும் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு 2000க்கு அபவ் வரும். இது மீடியம் சைஸ் வந்து இங்க உங்களுக்கு ஒரு 1800 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். இது வந்து ஒரு 1650 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருங்க. எல்லாமே ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க. நல்லா ஹெவிங்க. தூக்கி பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு, நல்லா ஹெவி. அடுத்தது வந்து ஃப்ரை பேன். இது வந்து உங்களுக்கு ஃப்ரை பேன் வந்து இந்த மாதிரி தாளிச்சுக்கிறதுக்கு, காய் வணக்கிக்கிறதுக்கு, கைப்பிடி பிடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கை சுடாது, நல்லா லுக்கா இருக்கு. அடியில பிளாட்டா இருக்கிறதுனால கேஸ்லயே வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லயே வச்சுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு 450 வருங்க. அதுலயே வந்து இந்த மாதிரி தால்சா மாடல்ல வந்திருக்கு. ஹேண்டில் இல்லாம ஒவ்வொருத்தர் கேக்குறாங்க, அழகா கியூட்டா அந்த மாதிரி ஹேண்டில் இல்லாம எடுத்துக்கிறதுக்கு பாயாசம்லாம் இதுல வைக்கலாங்க, கியூட்டா இருக்கும். அந்த மாதிரி உள்ள வந்து மேட் பினிஷிங்ல இருக்கு, வெளியில வந்து கிளாஸ் பினிஷிங்ல வந்திருக்கு. இதுல வந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இது உங்களுக்கு ஒரு 850 வருங்க. இது அதே மாதிரி கடாய், அதுலயே நல்லா ஹெவியான கடாய், ஹேண்டில் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு, நல்லா சூப்பரா இருக்கு.
ஓ! ம்.
இதுலயே அதே மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இது ட்ரைப்ளே தாங்க. ஆமா, அடியில வந்து பிளாட் மாடல் இருக்கனால இண்டக்ஷன்லயே வச்சுக்கலாம், கேஸ்லயே வச்சுக்கலாம்.
ம்.
இது நல்லா 1 கிலோ உங்களுக்கு கறி போட்டு நல்லா வறுத்துக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து 1350 அந்த மாதிரி வருங்க. சைஸ்ல இருந்து எங்க கிட்ட பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் இந்த மாதிரி சீத்ரு மாடல்ல இருக்கு. உள்ளுக்குள்ள நம்ம என்ன போட்டிருக்கிறோங்கிறது தெரியறதுக்காக சீத்ரு மாடல்ல இருக்கு.
ம். ஓ!
ஒரு ஸ்பூன் கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓகே, ஓகே.
50 கிராம் போட்டுக்கலாம் மசாலா.
50 கிராம்.
ஆமா, சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
பெரிய
அதுலயே வந்து இந்த மாதிரி ஸ்டீல்லயே இருக்கு. இந்த மாதிரி ஸ்டீல் மூடி வந்து இந்த மாதிரி இருக்கு.
ஸ்டீல் இல்லைங்க.
இந்த மாதிரி சீத்ரு மாடல்ல இருக்கு. இது வந்து 1000க்கு மேல வருங்க. இது வந்து ஸ்டோரேஜ் டப்பா. நம்ம தீபாவளி வருது, வேலை செய்யறவங்க இந்த மாதிரி கெஸ்ட்டுக்கு அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஸ்வீட்டு, அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்போம்.
ம். ம்.
அதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி ரிங் டைப்ல வந்திருக்கு, அழகா கியூட்டா இருக்கு. இது அதே மாதிரி ஸ்டீல் மூடியில வந்து டிசைன் வந்திருக்கு, ஸ்டீல்ல இருக்குங்க. இந்த மாதிரி சீத்ரு மாடல்ல இருக்கு.
ஆமா.
இது வந்து உங்களுக்கு சின்னது வந்து 350 வரும். ஆமா, இது வந்து ஒரு 1/4 கிலோ போட்டுக்கலாம்.
ம்.
இது ஒரு 1/2 கிலோ ஸ்வீட் போடலாம். இது வந்து ஒரு 1 கிலோ ஸ்வீட் போட்டு கொடுத்துக்கலாம்.
ஓகே.
அந்த ரிங் மாடல் இருக்கறனால உங்களுக்கு நல்லா கியூட்டா அழகா இருக்கும்.
அழகு.
நெக்ஸ்ட் வந்து புதுசா ஒரு ஹாட் பாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்ப சாதம் செஞ்சு நம்ம வந்து ஹாட் பாக்ஸ்ல சூடு ஆறாம இருக்கிறதுக்காக கொட்டி வைப்போம். ஆனா இதுல வந்து சமைச்சதை வந்து நம்ம இதுக்குள்ளார வைக்கிற மாதிரி புதுசா வந்திருக்குங்க, ட்ரெண்டிங்கா.
ம். ம்ஹ்ம்.
இப்ப வந்து மூடி இந்த மாதிரி இருக்கும். இதுக்குள்ளார ஒரு பாத்திரம் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுல வந்து நம்ம இப்படி மூடி வச்சு இப்படி சமைக்கிறோம். சமைச்சு நம்ம சமைச்சதை எடுத்து இதுக்குள்ளார வச்சு நம்ம இப்படி மூடி வைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
மூடி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த ஹீட்ஸ் அப்படியே இருக்கும்.
அது மாதிரி வெளியில எங்க டிராவல் போகும்போது நம்ம இது கேரி பண்ணிக்கிறதுக்கு சௌரியமா இருக்குங்க. அப்புறம் ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஹேண்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கை வந்து சுடாது. அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்குதுங்க. இது வந்து நம்ம சமைச்ச பாத்திரத்தை மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்குள்ள எந்த பாத்திரத்துல சமைச்சோம்னாலுமே இதுக்குள்ளார வச்சு நம்ம கேரி பண்ணி கொண்டுட்டு போய்க்கலாம். அப்புறம் வீட்டுல வந்து வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் எல்லாம் நம்ம சூடா கொடுக்கணும்னு நினைப்போம். ஒருவேளை லேடிஸ் வந்து வெளியில ஜாப் போறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லான பாத்திரமா இருக்குங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சமைச்சு எடுத்து இதுக்குள்ளார வச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா ஏஜ் இருக்கிறவங்க வந்து இதுல மத்தியானம் லஞ்ச் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. சூடா இருக்கும், யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுங்க. இது சாதம் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து குழம்பு வச்சு குழம்பு எல்லாம் உள்ள வச்சுக்கலாம். அதே மாதிரி இட்லி, தோசை எது வேணாலும் நம்ம சுட்டு வந்து இந்த பாத்திரத்துக்குள்ள எந்த கொள்ளளவு பிடிக்குமோ நம்ம அதுக்குள்ளார வச்சு நம்ம உள்ள வச்சுக்கலாங்க. உள்ள வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து காலையில வச்சுட்டு போனோம்னா மத்தியானம் லஞ்ச் வரைக்கும் நம்மளுக்கு சூடு அப்படியே இருக்குங்க. இது வந்து 2000க்கு மேல வருங்க இப்போ. அப்புறம் இது கேரி பண்ணிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும். நம்ம டிராவல் எங்காவது போகும்போது, பிக்னிக் போகும்போதெல்லாம் நம்ம வந்து அழகா கேரி பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். தக்காளி சாப்பாடு, வெரைட்டி ரைஸ், அந்த மாதிரி காளான் ரைஸ் அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம இதுக்குள்ளார வச்சு நம்ம கொண்டுட்டு போய்க்கலாங்க. நம்ம போகும்போது அங்க கொண்டு போய் வச்சு சூடா சாப்பிட்டுக்கலாம். ஆமாங்க, இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்க, ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அதே மாதிரி இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்புல வைக்க கூடாதுங்க. இதுக்கு உள்ள இருக்கிற பாத்திரத்தை மட்டும்தான் நம்ம அடுப்புல வைக்கணும். இதை அடுப்புல வச்சு நம்ம இதை எடுத்து இது உள்ள வைக்கணுங்க. வீட்டுல வேற எந்த பாத்திரம் இருந்தாலும் நம்ம உள்ள வச்சு சமைச்சு உள்ள எடுத்து வச்சுக்கலாங்க. சமைச்ச பாத்திரத்தை எடுத்து உள்ள வச்சுக்கலாம், ஹாட் பாக்ஸ் மாதிரி. சைனா பாட்டுங்க. ஆமா, இது ட்ரெண்டிங், நாங்களே நிறைய சேல் பண்ணிட்டோம். இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு நிறைய.